நம்ம வீட்டில் வந்து தாமரை வளர்க்கலாமா? அந்த தாமரையை வந்து பறிக்க போகிறவங்கள வந்து அந்த வேர் வந்து காலெல்லாம் சுற்றும். மற்றபடி வந்து வீட்டில் இருக்கிற தொட்டியில் தாமரை வளர்க்குறது வந்து அவ்வளவு நல்லதில்லை. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறைய ஆன்மீக தகவல்களை வந்து உங்களுக்கு வந்து எங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் மூலமாக உங்களுக்கு வந்து ikey spiritual மூலமாக நிறைய வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து நம்ம வீட்டில் வந்து தாமரை வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்காக இந்த வீடியோவை உங்களுக்கு நாங்கள் தகவலாக தெரியப்படுத்துகிறோம். இப்போ தாமரை பூ அப்படிங்கிறது தடாகத்தில் தான் வளர்க்கணும். வீடுன்னு இருக்குது. இப்போ வீட்டில் வந்து நம்ம வந்து அது மாதிரி தடாகங்கள் வீட்டில் நம்ம ஒரு அந்த தொ தொட்டி மாதிரி வச்சு அதில் வந்து நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா தாமரையை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா பெரும்பாலும் பாருங்கள், அந்த தாமரையை வந்து பறிக்க போகிறவங்கள வந்து அந்த வேர் வந்து காலெல்லாம் சுற்றும். அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரு இது மாதிரி இடுப்புக்குள்ளே கட்டிட்டு அந்த அதில் மிதந்துக்கிட்டே போய்ட்டு அந்த பூவை வந்து பிடுங்குவாங்க. அப்படி வரும்போது அந்த தாமரை இலை தண்டு போல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த இலை வந்து எப்பயுமே தண்ணியில் எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் அந்த இலை வந்து தண்ணிக்கு மேலே தான் மிதக்கும். தண்ணி தண்ணியே தொடாத அளவுக்கு தான் அது மேலே வரும். அதே மாதிரி வேர் வந்து எப்பயுமே வந்து பல இடங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த தடாகமாக நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கோ வேறு எதுக்குமே பயன்படுத்தாமல் அந்த தடாகம் இருந்தால் அதில் நீங்கள் தாமரை வளர்க்கலாம். மற்றபடி வந்து வீட்டில் இருக்கிற தொட்டியில் தாமரை வளர்க்குறது வந்து அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னு சொன்னால் சின்ன குழந்தைகள் இருக்கலாம். சின்ன குழந்தைகள் வந்து தவறி போய் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்தாங்கன்னா அந்த தாமரையினுடைய வேர் வந்து அவங்கள வந்து மூழ்கடிச்சிரும். அதனால் இந்த தாமரை பூக்களை வளர்க்குறது வந்து தாமரை குளம் அல்லது தடாகங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் அதில் தாமரை வளர்க்கலாம். மற்றபடி வந்து தாமரை பூவை ஒன்று மட்டும் வீட்டில் வளர்க்குறது அவ்வளவு நல்லதில்லை அப்படிங்கிற தகவல்களை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.